ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முடக்கத்தான் தூதுவளை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நம்ம செஞ்சு வச்சோம்னா ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையானது ஒரு கைப்பிடி அளவு தூதுவளை, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி முடக்கத்தான் கீரை. இந்த எல்லா கீரையும் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 50 கிராம் இஞ்சி, ஒரு 50 கிராம் பூண்டு. இஞ்சியை நல்லா தோல் சீவி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பூண்டையும் நல்லா உரித்து வச்சுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் பெருங்காயம், உளுத்தம்பருப்பு ஒரு 100 கிராம் உளுத்தம்பருப்பு, ஒரு 50 கிராம் புளி, ஒரு 8லேருந்து 10 காஞ்ச மிளகா. இதெல்லாம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டு உளுத்தம்பருப்பு, புளி, காஞ்ச மிளகா நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி இஞ்சி தனியாகவும் பூண்டு தனியாகவும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு இஞ்சியும் பூண்டும் நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் அந்த தொகையல் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். திருப்பி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா
வதக்கிட்டு எல்லாமே தனித்தனி பிளேட்டில் நம்ம ஆற வச்சு வச்சிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இதெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா தான் துவையல் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சுட சாப்பாடில் போட்டு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லிக்கு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம முடக்கத்தான், புதினா, தூதுவளை எல்லாமே நம்ம வதக்கி எடுத்துடலாம். கொத்தமல்லி மட்டும் நம்ம வதக்கக்கூடாது. நம்ம அரைக்கும் போது அது ஃப்ரெஷ்ஷாக போட்டு அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே வதங்கிடும். ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், எல்லா கீரையும் நல்லா வதங்கி வந்துடும். வதங்கி வந்து இதையும் நம்ம ஆற வச்சுட்டு தனித்தனியாக அரைக்கலாம். இதில் சேர்த்துருக்க எல்லா ஐட்டமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடக்கத்தான் வந்து மூட்டு வலி, முடக்குவாதத்துக்கு ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. தூதுவளை வந்து சளி இருக்கிற பசங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது. இதில் நம்ம எல்லாம் சேர்த்து அரைக்கும் போது நம்ம அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ வாங்க எல்லாமே தனித்தனியாக நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சோம்ல, அதை வதக்கிட்டு அது கூடயே கொத்தமல்லியும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம முடக்கத்தான் கீரை அந்த இதெல்லாம் வதக்கி வச்சோம்ல, அது கூட வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சதையும் சேர்த்து அரைக்க போகிறோம். எல்லா பேஸ்ட்டையும் நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இப்போ எண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா வதக்கி தாளித்து விட்டு வதக்கி எடுக்க போகிறோம். இது எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வதக்கி வருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு எடுத்து வச்ச பெருங்காயமும் நம்ம ஆட் பண்ணிடலாம். பெருங்காயம் பொரிஞ்சதுமே நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் தான் அங்கே நல்லா வதக்கி வந்தால் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வரும்போது நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். தேவைப்படும் போது மட்டும் கொஞ்சோண்டு எடுத்து நம்ம சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த்தியான துவையல் இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.